ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போனாலும் எங்கிட்ட தாண்டி வந்தாகணும் அப்படின்னு சொல்லி இந்த பூமி நடிகையை வேட்டையாடி இருக்காரு அந்த தெலுங்கு நடிகர். ஸோ யார் அந்த நடிகை, என்ன விஷயம் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திரையுலகை பொறுத்த வரைக்கும் கிசுகிசுகளுக்கு எப்பவுமே பஞ்சம் இருக்காது இல்லையா? ஸோ அந்த கிசுகிசை வச்சு தான் நம்ம சேனலே ஓடிட்டு இருக்கு. ஸோ ஒரு நடிகையை தொடர்ந்து ஒரு நடிகரோட அடுத்தடுத்த படங்களை நடிக்க ஆரம்பித்தாலே ரெண்டு பேருக்கும் ஏதோ கிசுகிசு மேட்டர் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து சிவகார்த்திகேயன், ஸ்ரீதிவ்யா அப்படின்னு சொல்லி அந்த ரேஞ்சில் இருந்து நிறைய நடிகர் நடிகைகள் வந்து இந்த லிஸ்ட்ல வந்து இருக்கிறாங்க. விஜய், த்ரிஷா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த வகையில தான் தன்னுடைய பெயர்லேயே பூமியை வச்சு இணைச்சி வச்சிருக்கக்கூடிய நடிகை ஒருத்தர் அந்த பந்து நடிகரோட வேட்டையாடிய விஷயம்தான் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ நீ எங்கே போனாலும் கடைசி எங்கிட்ட தான் வரணும் அப்படின்னு சொல்லி கொக்கரிக்கக்கூடிய நபர்கள் பலரை பார்த்துருக்கோம். ஸோ அது போல இந்த பந்து நடிகரும் இந்த நடிகைக்கு எங்கே போனாலும் என்னை தாண்டி என்னை நாடி தான் நீ வந்தாகணும், என்னை தாண்டி நீ போக முடியாது அப்படின்னு சொல்லி உறுதியாக இருக்காரு. ஸோ அந்த வகையில் தன்னுடைய பெயர்லேயே வந்து பூமியை வச்சிருக்கக்கூடிய இந்த நடிகை ஒரு காலத்தில் தென்னிந்திய திரையுலகில் கலக்கிட்டு இருந்தாரு. ஸோ குறிப்பாக சொல்ல போனால் இவர் தெலுங்கு படத்துல தான் வந்து ரொம்ப பிரதானமாக நடிச்சிட்டு இருக்கக்கூடிய பிஸியான ஒரு நடிகை. தமிழ்லேயும் ஒரு சில படங்கள் வந்து நடிச்சிருக்காரு. அந்த நேரத்தில் தன்னுடன் நடித்த சக பந்து நடிகர் இவரோட சேர்ந்து காதல் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கிசுகிசு வந்துச்சு. இது இவருடைய திரைப்பட வாழ்க்கையை ரொம்ப பெரியமா வந்து இறக்கி விட்டுருச்சு. ஸோ இந்த கிசுகிசுக்கு அதுக்கப்புறம் இவருடைய மார்க்கெட் அப்படியே வந்து படுத்துருச்சு. பொதுவாக வந்து கிசுகிசு வெளியானா அந்த நடிகைகளுடைய மார்க்கெட் உயரும் அப்படின்றதுதான் வந்து வாடிக்கை. ஸோ ஆனால் அப்படியே இவருக்கு நேர்மாறாக நடந்திருக்கு. ஏன்னா பரவிய கிசுகிசு வந்து கிடையாது. ஸோ ஏன்னா உண்மையானதான் வந்து கிசுகிசா போயிருக்கு. இதுக்கு பொய்யாக்குற விதமாக ரெண்டு பேருமே வந்து எந்த விஷயமே வந்து மறுப்பு சொல்லலை. அதனால இவங்க ரெண்டு பேருமே உண்மையிலேயே வந்து காதலிக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி அந்த பயங்கரமான செய்தியெல்லாம் உள்ள வந்திருக்கு. நடிகையோட மார்க்கெட்டும் வந்து படுத்துருச்சு. ஸோ ஒருவேளை அந்த கிசுகிசு உண்மையா இருந்தா அந்த நடிகைக்கு ஆபத்தாக மாறிடும். ஸோ அதுக்கான காரணம் வந்து நடிகருடைய கட்டுப்பாட்டில் அந்த நடிகை வந்து போயிடுவாங்க. ஸோ இதனால வந்து தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் என்ன யாருமே அந்த நடிகையை வந்து ஈஸியாக அணுகவே முடியாது. ஸோ நடிகையும் வந்து அந்த நடிகர் மேலே இருக்கக்கூடிய காதல் மயக்கத்தில் எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட பேசிக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால ஈஸியாக ஏதாவது படத்தில் புக் பண்ணணும் அப்படின்னா இந்த நடிகரை தாண்டி தான் போகணும். ஸோ இந்த நடிகர் வந்து ஈஸியாக தனக்கு தெரிஞ்ச டைரக்டர்ஸ், தனக்கு தெரிஞ்ச தயாரிப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி அந்த நடிகர்களுடைய படத்துலேயே வந்து நடிக்க வைப்பாங்க. நல்ல நல்ல கதைகள்லாம் வந்து இதனால வந்து எஸ்கேப் ஆகி போயிடும். ஸோ அந்த கதை தான் இங்கேயும் நடந்திருக்கு. இந்த நடிகருடைய நெருக்கமான இயக்குநர்கள் நடிகர்களுடைய படத்தில் அவங்க கேட்டால் மட்டும்தான் கால் ஷீட் வந்து கொடுத்துருக்காரு. மற்றவங்கெல்லாம் கேட்டால் இந்த கதை நல்லா இல்லை, அது நல்லா இல்லைன்னு சொல்லி பக்கத்துலேயே வந்து சேர்த்து கதை சொல்றதுக்கு கூட அனுமதி இல்லை, ஒரு லைன் கேட்டே வந்து அனுப்பிச்சி விட்டுறாரு. ஸோ இதனால வந்து இந்த நடிகையோடைய மார்க்கெட் வந்து சுத்தமாக படுத்துருச்சு. ஸோ காதலிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் மாசங்கள்லேயே ஆள் எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு தான் அவங்களுடைய படங்கள் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ அடுத்த சில வருஷங்களே ஆளே வந்து ஆல் the கம்ப்ளீட்டாக வந்து சினிமா விட்டு மறைஞ்சிட்டாரு. ஸோ யாரையும் நம்பி தன்னுடைய சினிமா வாழ்க்கையை வந்து தொலைத்தாரோ அவரால் வந்து சினிமா வாழ்க்கையும் வந்து போயிடுச்சு இல்லையா? ஸோ கடைசியில் அவரும் வந்து போயிட்டாரு அப்படின்ற நிலையில வெளிநாட்டுக்கு தன்னுடைய நீண்ட கால நண்பர் ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்ணிட்டு நடிகை வந்து போயிட்டாங்க. ஸோ ஆனால் அந்த டைம்ல லவ் பண்ணும்போது பயங்கர குஷியாக இருந்தா இப்போ ஜாலியாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி அப்போ அந்த காதலும் இல்லை, அந்த நபரும் இல்லை, சினிமாவும் இல்லை அப்படின்ற நிலைமையில நடிகைகள் இருக்கக்கூடிய ஒரே சாய்ஸ் வந்து கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகுறதான். ஆனால் தற்போது வரைக்கும் அவர் வந்து அங்கேயே குடும்பம் குட்டி அப்படின்னு சொல்லி வாழ்ந்தாலும் இப்போ திரும்ப தன்னுடைய மார்க்கெட் டிமாண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்றதை வந்து பார்த்துருக்காரு. ஒரு படத்தில் நடிச்சதுக்கப்புறம் அவருக்கு மார்க்கெட் வந்து ஏறி இருக்கு. ஸோ அக்கா அண்ணி அப்படின்ற மாதிரி கேரக்டரில் இவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் வர்றதால ஸோ பணமும் வந்து குவிய ஆரம்பிச்சிருக்கு. இதனால திரும்பவும் வந்து சினிமாவில் நடிக்கிறதுக்கு முனைப்பு காட்டிட்டு இருக்காரு. ஸோ இதனால வந்து இந்த முறை நேரடியாகவே வந்து நடிகை பட வாய்ப்பு கேட்டிருக்காரு அந்த எப்போ பழைய காதலனான அவர்கிட்ட. ஸோ ஆனால் அந்த பந்து நடிகர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கார், எங்கே போனாலும் என்கிட்ட தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா? ஸோ நடிகையே தற்போது என்கிட்ட வந்தாகணும்னு சொல்லி கூட்டிட்டு போய் தன்னுடைய பண்ணை வீட்டில் வச்சு செஞ்சிருக்காரு நம்ம பூமியான இந்த நடிகையை. ஸோ இதனால திரும்பவும் இவருக்கு சினிமாவில் வாய்ப்புகள் அதிகமாக வந்து வந்துட்டு இருக்குது. ஸோ அவங்களுக்குள்ள ரிலேஷனும் வந்து கல்யாணத்தை தாண்டியான உறவாக வந்து மாறி இருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram பேஜுக்கு மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் போஸ்ட் பண்ணக்கூடிய ஆக்டர்ஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.